அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சக்தி வாய்ந்த சிவராத்திரி சூரிய கிரகணத்தின் முதல் நாள் நடைபெறுதுங்க. இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த சிவராத்திரியில் நாம் என்னெல்லாம் செய்யணும், கட்டாயம் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, சிவபெருமானை சரணடைந்தால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி 2024வது வருடத்தில் சூரிய கிரகணத்தின் முதல் நாள் வருதுங்க. அதாவது ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா மாத சிவராத்திரி வருது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியாகவும் சூரிய கிரகணம், அதாவது வருடத்திற்கு முதல் சூரிய கிரகணமாக நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தின் முதல் நாளாகவும் வரக்கூடிய இந்த சிவராத்திரி, இந்த மாத சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. இந்த நாளை நாம் தவற விடாமல் சிவபெருமானை நினைத்து நாம் வழிபாட்டை மேற்கொண்டு விரதத்தை இருந்தோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான பலன்கள் கிடைக்குங்க. அது என்னென்ன பலன்கள் கிடைக்கும், நாம் முறையாக இந்த நாளை எப்படி பயன்படுத்தி நம்மளுடைய ஆசைகளை கனவுகளை நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருக்குங்க. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மகாதேவன் அப்படிங்கிற திருநாமம். மகாதேவன் அப்படின்னா கடவுள்கள் அனைவருக்கும் மேலான கடவுள், கடவுள்களுக்கு எல்லாம் தலைவன் அப்படிங்கிற பொருளுங்க. சிவாய நம அப்படின்னு சிந்திப்பவருக்கு அபாயம் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கர்ம வினைகளில் இருந்தும் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு சிவனே கதி அப்படின்னு சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள் சிவராத்திரி தினமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி நாளில் சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரங்களை பெற்றதாக புராணங்களும் சொல்லுதுங்க. அதுபோல் நாமும் சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையான பக்தியுடன் வழிபட்டா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். கவலைகள் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய நாள் சிவராத்திரி விரத நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல் இந்த சிவராத்திரி விரதத்தை நாம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் மிக முக்கியமானது சிவராத்திரி விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக உன்னதமான புண்ணிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி திதியில் வருவதை மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. பங்குனி மாத தேய்பிறை சதுர்த்தியில் வருவதை நாம் மாத சிவராத்திரியாக இப்போ நாம் கடைபிடிக்க போகிறோங்க. அதுதான் ஏப்ரல் 7ஆம் தேதி வரக்கூடிய இந்த மாத சிவராத்திரி. நாடு முழுவதும் சிவபக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி விழாவும் மகா சிவராத்திரி விழாவும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் இதுவும் ஒன்றுங்க. முப்பெரும் தேவர்களில் ஒருவரான சிவபெருமானுக்குரிய ராத்திரியாக சிவராத்திரி கொண்டாடப்படுது. மேலும் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய மாத சிவராத்திரி விழா பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி கொண்டாடப்படுதுங்க. இந்த சிவராத்திரியானது இரவு 8:30 மணிக்கு பிறகே சிவராத்திரி பூஜையை நாம் துவங்கணும். சூரிய பகவான் மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய பங்குனி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி நாளில் முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு தொடர்ந்து 4 கால பூஜைகள் செய்யப்படுங்க. அதாவது இந்த தேய்பிறை சதுர்த்தி திதியை நாம் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமாக கொண்டாடலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து சிவபெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகள், நம்மளுடைய பல நாள் கனவுகள், ஆசைகள், கஷ்டங்கள், துயரங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகும். நம்மளுடைய கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த மாத சிவராத்திரி இருக்குங்க. இந்த நேரத்தில் சிவ பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்வானது. அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 11:36 மணி முதல் 12:24 வரையிலான காலத்தில் நாம் சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது முழு பலனையும் நமக்கு தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சந்திராயனம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரனை அடிப்படையாக கொண்ட நாட்காட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பார்வதி தேவி உலக நன்மைக்காக சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு பல வரங்கள் பெற்ற நாளையே நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடுறோங்க. ராத்திரி அப்படின்னாலே பொதுவாக இரவு பொழுதை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ராத்திரம் அப்படின்னு சொல்லுக்கு அறிவு அப்படிங்கிற பொருளும் இருக்குங்க. உலகத்தின் தலைவனான சிவபெருமானை உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய அறிவை தரக்கூடிய ராத்திரி அப்படிங்கிறதுனாலேயே சிவராத்திரி இத்தனை சிறப்புடையதாக கருதப்படுதுங்க. சிவனை நம்முள் உணர்ந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய சிவத்தன்மையை வெளிப்படக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால சிவராத்திரியில விரதம் இருந்து சிவ பூஜை செய்வது மிகவும் உயர்ந்த பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சாஸ்திரங்களும் சொல்லுது. சிவராத்திரி அன்று இரவு 4 கால பூஜைகள் நடைபெறும். இதில் முதல் காலத்தில் பிரம்மாவும், இரண்டாவது காலத்தில் பார்வதி தேவியும், மூன்றாவது காலத்தில் தேவர்களும், நான்காவது காலத்தில் மனிதர்கள் உள்ளிட்ட பிற உயிரினங்களும் சிவனை வழிபட்டு பயனடையும் காலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்து அபிஷேகம் ருத்ராபிஷேகம் செய்து சிவ மந்திரங்களை உச்சரித்து சிவனின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கும் துன்பங்கள் மற்றும் பாவங்களில் இருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவதற்கும் ஏற்ற நாள் இதுவே அப்படின்னு கூட சொல்லலாம். சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கணும். அதுக்கப்புறமா மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் பூஜைகளில் கலந்து கொள்ளணும். அன்று சிவலிங்கத்திற்கு பஞ்சாமிரத அபிஷேகம் செய்கிறது, வில்வ அர்ச்சனை செய்கிறது மிகவும் சிறப்பானது அப்படின்னு கூட சொல்லலாம். சிவராத்திரி நாளில் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிங்க. இது தவிர மகா மிருத்யுஞ்ச மந்திரம், சிவபுராண பிரயாணம் செய்கிறது மிக மிக சிறப்பானதாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் ருத்ராபிஷேகம் செய்கிறதும் கோவில்களில் நடக்கக்கூடிய ருத்ராபிஷேகத்தில் கலந்து கொள்வதும் மிகவும் சிறப்புக்குரியதுங்க. இந்த முறையில் சிவராத்திரி விரதம் இருந்தால் முந்தைய 3 பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்கும், மனக்கவலைகள், நோய்கள், வறுமை நிலை ஆகியன நீங்கும். அதோடு வாழ்க்கையில் அனைத்து விதமான இன்பங்களும் உயர்வும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நாம் செய்யக்கூடிய வழிபாடு, பூஜை ஆகியவற்றிற்கு 2 மடங்கு பலனை தரக்கூடியது தான் சிவராத்திரி விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய மாத சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். சிவாய நம அப்படின்னு சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் கிடையாது அப்படிங்கிறது ஆன்றோர் வாக்குங்க. சிவராத்திரி அன்று தம்பதிகளாக கணவன் மனைவி ஆகிய இருவருமே சிவலிங்க வழிபாடு செய்தால் இல்லறம் இன்பமயமாக திகழும் அப்படின்னு கூட சொல்லலாம். தம்பதிகள் அந்யோன்ய அன்பு நிறைந்த இறைவனின் திருவருவால வளமுடன் வாழ்வாங்க. அதே போல இந்த புராண கதையில சிவபெருமானுக்கான இந்த சிவராத்திரி எப்படி போற்றப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி நாளில் பல முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளதா புராணங்கள் சொல்லுதுங்க. பாற்கடலை தெய்வர்களும் அசுரர்களும் இணைந்து கடைந்த போது பொங்கி வந்த ஆழகால விஷம் மண்ணுலக மக்களை பாதிக்கக்கூடாது அப்படின்னு எண்ணிய சிவபெருமான் ஆழகால விஷத்தினை தன்னுடைய கண்டத்தினுள் தாங்கி நீலகண்டனாக மாறி உலகத்தை அழிவுல இருந்து காத்தது இந்த சிவராத்திரி நாளில் தான். அன்னை உமாதேவி ஈசனின் கண்ணை மூடியதால விளைந்த குழப்பத்தை நீக்கிக் கொள்ள விரதமிருந்து பேறு பெற்றதும் இந்த நாளில் தான். சிவனின் இடது பாகத்தினை அன்னை பார்வதி பெற்ற தினமும் இந்த நாள் தான். பிரம்மா தனது படைப்பு தொழிலை தொடங்கியதும் இந்த நாளில் தாங்க. இந்திரன் தேவலோக அதிபதியாக மாறியது கூட இந்த நாள் தாங்க. குபேரன் செல்வத்தின் அதிபதியான நாளும் இந்த சிவராத்திரி நாளில் தான்.
சிவனாரின் திருவடி மற்றும் திருமுடி காண புறப்பட்ட திருமாலுக்கும் பிரம்மதேவருக்கும் பாடம் கற்பிக்க நினைத்த சிவபெருமான் லிங்கோத்பவராக பெரும் ஒளிப்பிழம்பாக தோன்றி காட்சி அளித்ததும் சிவராத்திரி திருநாளில் தாங்க. அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் பெற்றதும் கண்ணப்பர் தனது கண்ணினை அளித்து ஈசனிடம் மோட்சம் பெற்றதும் இந்த நாளில் தான். கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்காக தனது கண்களை தானமாக அளித்ததும் இந்த நாளில் தான். சிவபெருமான் தனது பக்தன் மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால உதைத்த தினம் சிவராத்திரி. இன்றைய தினத்தில் விரதமிருந்து சிவாலயம் சென்றால் ஓராண்டு முழுக்க சிவ பூஜை செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். சிவராத்திரி வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதை கட்டுப்படுத்தக்கூடிய மகாவிரதம் மகா சிவராத்திரி விரதம், மாத சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சிவராத்திரியை கொண்டாட தேவை கிடையாதுங்க. பக்தியுடன் கடைபிடிக்க வேண்டியது மட்டும்தான் அவசியம். சிவராத்திரி இந்த நாளில் உபவாசம் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதாவது சாப்பிடாம விரதத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. கண் விழிக்க வேண்டும். உபவாசத்துடன் கண் விழித்து ஈசனை நினைத்து உருகி வழிபட வேண்டும். சிவராத்திரி நாளில் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு இரவில் நடைபெறக்கூடிய பூஜைகளில் கலந்து கொள்ளுங்க. சிவராத்திரி நாளில் விடிய விடிய 4 ஜாமங்கள்லையும் 4 கால பூஜை நடத்தப்படும். வாசனை மலர் அலங்காரத்தை விடவும் வில்வ அர்ச்சனையே பூஜைக்கு ஏற்றது. இந்த விரதத்தின் பெருமையை வேறு எந்த விரதத்தோடும் ஒப்பிட முடியாது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த இறைவனுக்கு படையல் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சிவராத்திரியின் போது வீட்டில் செய்பவங்க பஞ்சாட்சர மந்திரமான நமக் சிவாயா சிவாய நம வார்த்தைகளை உச்சரித்தபடி இருக்கணும். கண் விழித்திருக்கணும். பக்தர்கள் சிவபுராணம், திருவிளையாடல் கதைகள், 63 வரலாறு முதலான சிவ மகத்துவங்களை விவரிக்கக்கூடிய 4 நூல்களை படிப்பது புண்ணியத்தை தரும். மறுநாள் அதிகாலையில் குளித்துவிட்டு இறைவனுக்கு நைவேத்தியம் படைத்து வணங்க வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்துவிட்டு சாப்பிடுங்க. அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கப் பெறுவீங்க.